நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, ஸ்வேதா வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அடுத்து ஒரு ஆளை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் நம்ம சரவணனும் நம்ம ஆதியும் சேர்ந்து தவிடு பிடி ஆக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதாவது கல்யாணத்துக்கு மொதல் நாள் வந்து அந்த பந்தக்கால்லாம் நட்டுவாங்கல்ல, அந்த பந்தக்கால் நட்டுற ஃபங்க்ஷன் தான் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு பந்தக்கால் நட்டுறதுக்கு எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து ஃபேண்ட் ஷர்ட்டை போட்டு ஒருத்தன் வர்ற மாதிரி காட்டுறாங்க. நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறான். யாரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தம்பி யார் நீ, தேவையில்லாமல் எதுக்கு நிறுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் கேட்காங்க. நான் யாரா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க மருமக இருக்காளே பாரதி, அவளுக்கு தெரியும், அவட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஆனால் ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருது, இது வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள யாரோ தான் இந்த ஆளை செட் பண்ணி வர வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தம்பி தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, என் மருமகளுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உங்கள் மருமகளும் நானும் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ சமீப காலமாக என்கிட்ட பேசுறது இல்லை, அதான் பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கிடச்சிட்டான்ல, அவனை கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகிடலாம்னு நினச்சிட்டு என்னை வந்து என்கிட்ட வந்து இப்போ சரியாக பேச மாட்டேங்கா, ஒழுங்காக இதுக்கு ஒரு நியாயத்தை கேட்டு சொல்லுங்கள், நீங்கள் ஊரில் பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது, உங்ககிட்ட கேட்டால் தான் நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு தம்பி, நீ யாருன்னே தெரியாது, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி ரத்னம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கிட்டு பார்த்தா நம்ம சாரதா ஃபேமிலியில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க தானே ஆள் செட் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, அதனால் அவங்க கேஷுவலாக இருக்காங்க. நம்ம ரத்னம் மட்டும் ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த அவர் வந்து சொல்கிறாரு, என்ன பொண்ணுக்குன்னா ஒரு நியாயம், பையனுக்குன்னா ஒரு நியாயமா, எனக்கு தெரியாது, எனக்கும் இப்போ பாரதிக்கும் வந்து கல்யாணத்தை முடிச்சு வைங்க, இதுக்கு எனக்கு ஒரு தீர்வு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆள் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. தீர்வு தானே, நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம சரவணன் வராரு. சரவணன் வந்து மீசையை முறுக்கிட்டு, இன்னும் இங்கே பாருங்க ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, என்ன ஆதி ஆளை வச்சு அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கார் அவர். டக்குன்னு பார்த்தா கையை நீட்டிடுறாரு நம்ம சரவணன். கன்னத்திலே ஒரு அறை கொடுத்துட்றாரு. அந்த அறையை கொடுத்தவொடனே அவன் கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்தவொடனே நம்ம டம்மு டம்முன்னு வந்து நம்ம ஆதி வேறு வந்து கன்னத்தில் அரைஞ்சிடறாரு. சொல்கிறா உண்மையை சொல்கிறா, உன்னை இப்போ யார் இங்கே அனுப்பி வச்சா, அந்த உண்மையை மட்டும் நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு பாரதியை பிடிக்கும், பாரதி மேலே உள்ள ஆசையில் தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம ஆதி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.